ஒட்டன்சத்திரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி ஒட்டன்சத்திரம் பஸ் நிலையம் முன்பு இருந்து தேசிய கொடிகள் கட்டப்பட்ட மோட்டார் சைக்கிள் பேரணி புறப்பட்டு பழனி சாலை, தாராபுரம் சாலை, திண்டுக்கல் சாலை வழியாக மீண்டும் பஸ் நிலையத்தை அடைந்தது. பின்னர் அங்கு நடந்த நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராமசாமி தலைமையிலும் மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி முன்னிலையிலும் அன்னையின் பெயரால் மரக்கன்றுகள் நடுவோம் என்ற திட்டத்தின் கீழ் 500 மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு விவசாய அணி மாவட்ட தலைவர் குத்தளிப்பை நாட்டுத்துறை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய தலைவர்கள் ஒட்டன்சத்திரம் கிழக்கு ருத்ரமூர்த்தி, ஒட்டன்சத்திரம் மேற்கு ரகுபதி, தொப்பம்பட்டி நாச்சிமுத்து, நகர தலைவர் சிவகுமார், தொப்பம்பட்டி ஒன்றிய பொதுச் செயலாளர் செல்வ பிரகாஷ் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.